விகடனுடைய வெப்சைட்டில் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. என்ன கருத்து கணிப்பு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணிக்கு தேமுதிக செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த கருத்து கணிப்பு தான். அதுக்கு கீழே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கா, அதிமுகவுக்கா, இல்லை தனித்து போட்டியிடுமா, இல்லை மற்ற அணிக்கு ஏதாவது போகுமா அப்படின்றது தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரிசல்ட்டை பற்றி நம்ம இந்த வீடியோ கடைசியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை பார்ப்போம். தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கப்படும் அப்படின்னு அதிமுக வாக்குறுதி கொடுத்ததாக முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும், அதுக்கு அதிமுக அந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுக்கல அப்படின்னும் ஏற்கனவே ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த விதத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் கூட்டணியில் தொடர மாட்டோம் அப்படின்னு அதிமுகவுக்கு அழுத்தத்தையும் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் அதிமுக வந்து அந்த அழுத்தத்தை எடுத்துக்காம கூட்டணியில் இருந்தாலும் பரவாயில்லை, கூட்டணியில் இல்லாட்டாலும் பரவாயில்லைன்ற மைண்ட் செட்டில் அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து அறிவித்தாங்க. குறிப்பாக அந்த ராஜ்யசபா ரெண்டு சீட்டுகளையும் அவங்க கட்சியோடைய சீனியர் தலைவர்களுக்கு அந்த கொடுத்துட்டாங்க. அதிமுக வந்து அவங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சது. அதில் தேமுதிகவுடைய வேட்பாளர்கள் இல்லை. அதாவது தேமுதிகவுக்கு அதிமுக வந்து ராஜ்யசபா சீட்டு தரல அப்படின்றது தான் இதுல இருந்து தெரியுது. அதிமுக அறிவித்த வேட்பாளர்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்பத்துறை, தனபால் இவங்களுக்கு அதிமுக வந்து வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கு. இவங்களுக்கு சீட்டுகளை கொடுத்து அதிமுக அறிவிச்சிருக்கு. இப்போ இதில் நான் கோபம் அடைஞ்ச தேமுதிக வந்து தங்களுடைய கூட்டணி நிலைப்பாடை வந்து இன்னமும் தெளிவாக அறிவிக்கலை. இந்த தேமுதிகவை வச்சு ஒரு சில நியூஸ்கள் வந்திருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நாகேந்திரன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்டிஏ கூட்டணியில் வந்து பாமகவும் தேமுதிகவும் இருக்கும் அப்படின்னும், தங்க கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி அவங்க இவர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்றதையும் அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. திமுகவும் தேமுதிகவை எப்படியாவது நம்மளுடைய கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ற பணியில் தீவிரமாக இருக்காங்க. இதற்கு முன்னாடி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து தேமுதிகவுக்கு ஒரு அழைப்பு விட்டிருந்தார், நீங்கள் திமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் திமுக வந்து தேமுதிகவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எங்களுடைய கூட்டணிக்கு வந்தால், தேமுதிக திமுகவுக்கு கூட்டணி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆறு எம்எல்ஏ சீட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னும், ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து தரோம் அப்படின்னும் திமு திமுக வந்து ஆஃபர் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி பதினாறில் திமு தேமுதிகவை திமுக கூட்டணி அழைக்கும் போது ஐம்பது சீட்டுகள் வர தரதா இருந்துச்சு. ஆனால் அப்போது தேமுதிக வந்து அவங்களுடைய கூட்டணி வேணான்னு சொல்லிட்டு மக்கள் நல கூட்டணி போனாங்க. இன்று பதினஞ்சு சீட்டுக்கு தான் அவங்க பேரம் பேசிட்டு இருக்காங்க. இதனால திமுக போறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு நமக்கு தெரிய வருது. இந்த நிலையில விகடன் கருத்து கணிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த எந்த கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணிக்கு தேமுதிக செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்திச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு அவங்க போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்களும், இல்லை இல்லை அவங்க அதிமுகவிலே தான் தொடருவாங்க, அதாவது பாஜக வந்து கரெக்டாக பேசி அவங்கள திரும்பி அவங்க கூட்டணியிலே கூட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஆறு சதவீத மக்களும், தனித்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான்கு சதவீத மக்களும், இல்லை இல்லை இவங்க மற்ற அணிக்கு, மற்ற அணினா விஜய் கூடயோ இல்லை மற்ற யார் கூடயோ கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எட்டு சதவீத மக்களும் அவங்களுடைய ஓட்டுகளை பதிஞ்சிருக்காங்க. இந்த ஓட்டு படி பார்த்தோம், இந்த கருத்து கணிப்பு படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க அதிமுகவிலே தொடருவாங்க அப்படின்ற கருத்து கணிப்பில் தான் அதிகமான பர்சன்டேஜ் வந்து ஓட்டுகள் போட்டிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், தேமுதிக எந்த கூட்டணிக்கு போக அதிகமாக வாய்ப்பு இருக்குது, அல்லது நீங்கள் எந்த கூட்டணிக்கு போகணும்னு நீங்கள் விரும்புகிறன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.